ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்களேன். எனக்கே நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னால் நினச்சி பார்க்கவே முடியலங்க. கண்டிப்பாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குமா இந்த க்ரீம் அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்கு. ஃபேஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நிறைய பேத்துக்கு இந்த ஃபேஸில் வந்து குழிகள் இருக்கும், அந்த குழிகள்லாம் மறைஞ்சிரும். அதேமாதிரி கண்ணை சுற்றி இருக்க கருவளையம் மறைஞ்சிரும். நிறைய பேத்துக்கு ஸ்கின் வந்து ரொம்ப லூஸ் ஆகி தொங்க ஆரம்பிச்சிடும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாயிரும். இந்த டபுள் சின் இருந்தால் அதுவும் க்யூர் ஆயிரும். கண்ணை சுற்றி வந்து கருவளையம் இருக்கும், அப்புறமேட்டு ஐஸ் வந்து டபுள் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. உண்மையாக நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டுலாம்.
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ஃபேஸுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது சப்ஜா விதைகள் தான். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இது கூட இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஏலக்காய் தாங்க. இந்த மாதிரி ஏலக்காயை வந்து ஒரு 8லேருந்து 10க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 8 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காய் நம்ம நினைக்கலாம் இது போய் நம்ம ஃபேஸுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்ட்டு. நம்ம ஃபேஸை வந்து நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சப்ஜா விதைகளையும் ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா வேக வைக்கணும். இந்த தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தோம். இது வந்து அரை டம்ளர் ஆகுற வரைக்கும் நல்லா வந்து இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் போட்ட உடனே இந்த சப்ஜா விதைகள் வந்து நல்லா அப்படியே ஊற ஆரம்பிச்சிடும். நமக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும், வெயிட் லாஸ்க்கு நம்ம நிறைய நிறைய நம்ம சாப்பிட்ருப்போம். கண்டிப்பாக தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆனால் ஃபேஸுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க, செம்மையாக ரிசல்ட் தரும். இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுத்து, நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து, நம்ம ஃபேஸை வந்து நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இது வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளராக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி வருது. கொதி வந்தோடனே நல்லா சேஞ்ச் ஆயிரும். திக்காகவும் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். ஏலக்காய் பாருங்கள், போட்டோடனே நல்லா மலர்ந்துருச்சு. இதை நீங்கள் தட்டி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம வற்ற விட்டுறக்கூடாது. அரை டம்ளர் நமக்கு அளவு இருக்கணும், அதாவது தண்ணி அளவு இருக்கணும். அது வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் பாயில் பண்ணிக்கலாம். நம்ம ஏலக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக மாறிடும். அப்போ நமக்கு வெந்துருச்சு ஓரளவுக்கு, அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஏலக்காய் சேர்த்தோன்னா அப்படியே க்ரீன் கலராலாம் நமக்கு தெரியுன்றதெல்லாம் கண்டிப்பாக தெரியவே தெரியாது. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா எடுத்து இன்னும் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அப்போ தான் இது வந்து சட்டுன்னு ஆறும். இல்லாட்டா இது ஆறுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? அதனால் நான் இன்னொரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இதை நல்லாவே ஆறிடுச்சு. அடுத்து நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆற வச்சுருக்க இந்த ஏலக்காவையும் சப்ஜா விதைகளையும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துருங்க, தண்ணியோடையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா சுகர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ஃபேஸுக்கு அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறது ரொம்ப கவனமாக ஃபில்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் அந்த மாதிரி வடிகட்டி ஹோல் பெருசாக இருக்கிற வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வடிகட்டி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு. வடிதான் தெரியலை, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன தான் நான் மிக்ஸ் இது, அதாவது இந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணாலும் நமக்கு வடியவே இல்லைங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து வடித்து எடுத்துக்கலாம். சூப்பராக நமக்கு ஃபில்டர் ஆகிடும். கொஞ்சம் மெலிசான கிளாத்தாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாக பிழிஞ்சிடுறேன். நல்லா பிழிஞ்சிடலாம். அங்கே பாருங்கள் எப்படி வந்துடுதுன்னு. நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக நமக்கு வந்துருங்க. சூப்பரான க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சுங்க. நல்லா அழுத்த அழுத்த எல்லாமே வருது. இப்போ தான் சூப்பராக நமக்கு கிடச்சிருச்சு. டீ ஃபில்டர் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வடியவே வடியாது. கிளாத் தான் பெஸ்ட்டு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வடித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
நாங்கள் நாளைக்கு அழகு.
அது என்னென்னா கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாம் அப்படித்தான், என்ன பண்ணுறது?
ஜென்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்கிப்பை பண்ணிக்கலாம் தாராளமாக, அதனால் ஒன்றுமே கிடையாது. ஆனால் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை வந்து ஆட் பண்ணாதீங்க. நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து செம்மையாக நல்லா வந்து கலந்து வரவே வராது. கொஞ்சம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கலர் வந்து அப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும். அடுத்து நாம் இது கூடவே ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கன்சிஸ்டன்சி, அதாவது க்ரீமோட அளவுகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வந்து கலந்து விட்டுறணும். அப்போ தான் இந்த மஞ்சள் பொடி வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். இல்லை பிளெண்டர் ஏதாவது பிளெண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லாதவங்க விஸ்க் ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக நமக்கு நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு செம்மையாக வந்துருங்க.
இந்த க்ரீமை நீங்கள் ஒரு 10 டேஸ் தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிட்டு வரலாம். கெட்டு போகவே போகாதுங்க. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. இப்போ இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி நான் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறத விட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது பெஸ்ட்டுங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு நைட் க்ரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி சிம்பிளான இன்க்ரீம் தான். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு தான் சூப்பராக நம்ம ஒரு நைட் க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் லைவாக காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. பாருங்க, சூப்பரான க்ரீம், நைட் க்ரீம்ங்க. இது நைட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வாரத்தில் உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி க்ளோ பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை வந்து என்னோடய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். அதேமாதிரி நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுங்கள். 1 வீக்லேயே செம்ம ரிசல்ட் கிடைக்கும். 1 வீக்குன்றது அதிகம் தான், ஆனால் 2 டேஸ்லேயே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து உங்கள் ஃபேஸில் தெரியுங்க. இப்போ நான் இந்த மாதிரி காட்டனில் ரா மில்க் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ரா மில்கில் நான் டிப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. எப்போ இந்த க்ரீம் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு க்ரீமை வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ரா மில்க் வந்து நம்ம ஃபேஸை அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக பண்ணி கொடுத்துரும். நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ரெகுலராக இந்த ரா மில்க் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுங்க. பிளாக் டாட்ஸ் எல்லாம் இருந்தால் அதெல்லாமே நல்லாவே குறைச்சி கொடுக்கும். நம்ம ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே நம்ம விட்டுறலாம். வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம ஃபேஸில் வந்து க்ரீமை அப்ளை பண்ண போகிறோம். நிறைய இந்த க்ரீம் எடுத்து அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை. கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்துச்சி ஃபேஸை வந்து நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக க்ளாஸியாக இருக்கும் உங்கள் ஸ்கின்னு. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் வந்து நல்லாவே ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து எடுத்து அப்ளை பண்ண போகிறோம். இப்படி தாங்க இருக்கும் கன்சிஸ்டன்சி. இதில் வந்து நம்ம டர்மரிக் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா ஸ்கிப்பாக பண்ணிக்கலாம் தாராளமாக. இதில் ஜென்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் டர்மரிக் பவுடரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் இது கஸ்தூரி மஞ்சள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ஃபேஸில் மஞ்சள் போடுறதே இப்போல்லாம் நம்ம மறந்துட்டோம். சரி, இந்த மாதிரி க்ரீமில் நம்ம யூஸ் பண்ணாலும் அது நம்ம ஃபேஸுக்கு போய் சேரும் இல்லையா, அதனால நான் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபேஸுக்கு ஒரு நல்ல ஒரு கிருமி நாசின்னு கூட சொல்லலாம் இந்த டர்மரிக் பவுடர். இப்போ நல்லா இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு வரும்.
நீங்கள் எடுக்கும்போது நல்லா ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். கண்டிப்பாக நம்பி இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். செம்மையான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ எனக்கு எவ்வளோ ரிசல்ட் வரப்போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல மணமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏலக்காயில் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்ல மணம். இந்த ஏலக்காய் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஏலக்காவோட நம்ம சப்ஜா சீடும் இதில் வந்து சேர்த்துருக்கோம். செம்மையாக நம்ம ஃபேஸ் வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது, டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே ரெடியூஸ் பண்ணிடுங்க இந்த க்ரீமு. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமு. உங்களுக்கு வழுவழுன்னு பிசு பிசுன்னு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கன்சிஸ்டன்சி செம்மையாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணால் கொஞ்சம் நேரத்தில் நல்லா அப்சர்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேஸில் இருக்கிற மாதிரியே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நைட்டில் நீங்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பகலில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெயிலில் மட்டும் போகாதீங்க. நல்லா பாருங்கள், ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். பாருங்க, நான் அப்ளை பண்ணி முடிச்சோடனே என் ஃபேஸில் பாருங்கள், நல்லா ஒரு எப்படி தெரியுது, ஒரு பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். ஃபேஸு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டாச்சுங்க. ஃபேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நான் வீடியோக்காக இந்த அளவுக்கு ஃபேஸில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும். இப்போ நம்ம இந்த மாதிரி நான் ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சி காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸு. வாவ், சூப்பராக இருக்குங்க. செம்ம ரிசல்ட். இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்ம ஃபேஸில் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரும். கண்டிப்பாக நம்ம ஃபேஸ்லலாம் அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு மஞ்சள் போட்ட மாதிரி ஒரு வித்தியாசமே தெரியாது. நார்மலாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்க முடியும். அந்த மஞ்சள் வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஒட்டாதுங்க. அதனால தான் நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபேஸ் வந்து வித்தியாசம் தெரியும். அதை யூஸ் பண்ணாமல் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து மஞ்சள் போடுறதை விரும்புறது இல்லை, அது அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஃபேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. 100க்கு 100% சொல்வேன். இந்த க்ரீம் வந்து செம்ம சூப்பரான ஒரு நைட் க்ரீம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு தடவை வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபுல்லாக தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க ஃபேஸு. சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எப்படி இருக்கு பாருங்க நம்ம ஃபேஸு. செம்ம ரிசல்ட்டுங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் ஒரு டைம்லேயே நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது நம்மளோட ஏஜை கூட குறைச்சி கொண்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் உள்ள சுருக்கங்கள்லாம் காணாமலே போயிருங்க. ஆனால் ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கே நல்லா பளபளன்னு இருக்கும்பொழுது நமக்கு சுருக்கங்கள்லாம் தெரியவே தெரியாது. அவ்வளோ சூப்பராக ஃபேஸுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ரிசல்ட்டுக்காக நான் காத்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க friends. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.